ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு எப்படி அவிக்கலான்றதான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெரு மேலே வந்துச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற தேவையில்லாத திங்ஸ்லாம் போட்டு வாங்குகிறோம் இல்லையா, பழைய இரும்பு அந்த மாதிரிலாம் போட்டு வாங்கினது தான் இது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப மண்ணாக இருக்குது. நம்ம இதை மொதல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா மண் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா வெள்ளையாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நமக்கு அந்த அவிக்கும் போது அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சைடில் கீர் கீரல் போட்டுட்டு நம்ம அதை தோலை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் ஒரு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து இட்லி குண்டா வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். இது கூடவே நம்ம அந்த கிழங்குக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ வந்து நம்ம இட்லி தட்டு வச்சுக்கலாம். தண்ணி லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் வச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ஹை ஃப்ளேமில் வைக்க போகிறோம். இதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எப்படி பார்க்கலான்னா, எதையாவது வச்சு குத்தி பாருங்கள், அது அழகாக வந்து உள்ளே போகணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.